Hi students, welcome to Chennai Academy. Group 4க்கான அறிவிப்பு ஜனவரி மாதம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆனுவல் பிளான் சொல்லிட்டாங்க. இப்போ ஜனவரி மாதத்திற்குள்ள நம்ம என்ன அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகணுமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆயிருங்க. ஜனவரி மாதத்திற்கு அப்புறமும் டைம் இருக்கு. இப்போ டைம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அசால்ட்டா இருக்கக்கூடாதுல்ல. ஓகே, அப்போ இதுக்கு முன்னாடி நம்ம விழித்துக் கொள்ளணும். ஓகேங்களா? புயல் வர்றதுக்கு முன்னாடி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மாதிரி நம்ம எக்ஸாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன நடவடிக்கை தான் என்னதான் நம்ம சைடு ஸ்ட்ராங் பண்ணணுமோ அதெல்லாம் ஸ்ட்ராங் பண்ணணும். ஓகே, அப்போ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்குறோம் அப்படின்னா ஜிஎஸ். ஓகேங்களா? ஜிஎஸ்னா tamil அல்லாம இருக்கக்கூடிய 100 மார்க் இருக்குல்ல, அந்த 100 கொஸ்டின் மார்க், 100 கொஸ்டின், அந்த 100 கொஸ்டின்ல 75+ போடுவது. ஓகேங்களா? அதை பத்தி 75 பிளஸ்னா 75 மேல போடுறது எப்படி, ஓகேங்களா? என்ன டாபிக்ஸ் எல்லாம் படிச்சா மட்டும் போதும் அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன். சரிங்களா? அப்ப tamil 100 இருக்கு, அதை மறந்துடக்கூடாது. tamil 100, அதுல வந்து உனக்கு எப்படி 90+ போடுறது, அதை நம்ம அடுத்தடுத்து அப்கமிங் வீடியோஸ் நம்ம சொல்றோம். அப்போ அதுல ஒரு 93 போடுறேன்னு வச்சுக்கோ. ஓகே, 77 போடுறேன்னு வச்சுக்கோ. ரெண்டையும் கூட்டி பாருங்க எவ்வளவு வந்துருது. இங்க ஒரு 0 1 போட்டோம்னா 170 வந்துருது. அப்போ 170 கொஸ்டின் போட்டோம்னா அசால்ட்டா உனக்கு வேலை கிடைச்சிட போகுது. ஓகேங்களா? அது பேஸ்ட் கம்யூனிட்டி பொறுத்து. ஓகே, அப்போ இதுக்கு மேலே நீ டார்கெட் பண்ணணும். ஆனா நம்ம ஒரு 75+ ஜிஎஸ்ல போடுறது எப்படி நம்ம ஈஸியா எதுவுமே அச்சீவ் பண்ணலாம். ஆனா தமிழ்ல 93ங்கிறது கம்மி தான், 95 கூட தான் போடலாம் தாராளமா. சரியா? ரைட். எனிவே, இப்போ இதுல நான் MATHS பத்தி நான் பேசல. ஓகேங்களா? MATHSங்கிறது வந்து நான் வந்து அந்த யூனிட்ல நான் சொல்லல. சரிங்களா? இப்போ MATHS 25 இருக்குது. நீ எப்படியாவது நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியாது, MATHS தயவு செஞ்சு 25க்கு 25 அப்படி இல்லைன்னா ஒரு கொஸ்டின் போடணும், அவ்வளவுதான். ஓகேங்களா? 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் போகவே கூடாது. மைண்ட் இப்பவே ஃபிக்ஸ் பண்ணிரு. ஓகேங்களா? 25க்கு 25 போட்டே ஆகணும். எனக்கு வேற வழியே இல்லை. இப்போ கிணத்துல விழுந்தா நீச்சல் அடிச்சுதான் ஆகணும், கட்டாயம் இருக்குல்ல. ஓகேங்களா? வேற யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. அதே மாதிரி தான் 25க்கு 25 போட்டே ஆகணும். கட்டாயத்தின் பேர்லையும் உன் மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. தயவு செஞ்சு 25 25 போட்டணும். அந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணணும். அப்போ MATHSக்கு தனியா நான் short சொல்றேன். ஓகே, தனியா ஒரு செப்பரேட் வீடியோ. MATHSல 25க்கு 25 போடுவது எப்படி, இதுக்கு முன்னாடி 25 போட்டவங்க என்ன ஃபாலோ பண்ணாங்க, எல்லாத்தையும் நம்ம தனியா ஒரு வீடியோ பேசலாம். இன்னைக்கு நம்ம அந்த 25 எடுத்தது போக மீதி இருக்கக்கூடிய மார்க், அதாவது 50 மார்க். ஓகே, 75க்கு இந்த 50 மார்க் எப்படி அச்சீவ் பண்ணலாம். அப்போ ஒவ்வொரு யூனிட்லையும் ஒரு சில டாபிக் இதை மட்டும் நீ படி. ஓகேங்களா? இதை மட்டும் நீ படி, ஓவர் போதும். நீ கண்டிப்பா 75 கொஸ்டினுக்கு மீதி இருக்கக்கூடிய 75 கொஸ்டின்ஸ்க்கு ஒரு 50+ போட்டுறலாம். ஓகேங்களா? ஆனா அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு யூனிட்ல இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நீ கண்டிப்பா படிச்சே ஆகணும். ஓகேங்களா? அது கம்பல்சரி படிச்சுதான் ஆகணும். ஒவ்வொரு யூனிட்ல இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நீ வேற வழியே படிச்சுதான் ஆகணும். அட்லீஸ்ட் ஒரு 5 to 8 years previous year கொஸ்டினை படிச்சிருக்கணும். ஓகேங்களா? அட்லீஸ்ட் குறைந்தபட்சம். ஓகேங்களா? 22 பின்னாடி இருந்து போகணும். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஆரம்பிக்கிறது வந்து 2012 அப்படிதான் ஆரம்பிக்காத, 2015ல ஆரம்பிக்காத, பின்னாடி இருந்து 2023 இந்த வருஷம் என்ன எக்ஸாம் நடந்தது previous year question, 2022 previous year question, 2021 20 கொஞ்சம் நடந்திருக்கும், 19 18 இந்த மாதிரி ரிவர்ஸா போங்க. மேக்ஸிமம் 18 17ஓட ஸ்டாப் பண்ணிக்கோங்க, போதும். சரிங்களா? ரொம்பலாம் நம்ம வேணாம். அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லா யூனிட்லையும் தரவா படிச்சே ஆகணும். ஓகே, அதை படிச்சுட்டு அப்படியே நேரா எங்க வந்துடணும் அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்லையும் நான் ஒரு சில டாபிக் எழுதி போட்டிருக்கேன், அதை மட்டும் தரவா படி போதும். ஓகேங்களா? அந்த யூனிட் கேட்கக்கூடிய கேள்விகளை ஒரு 10 கேள்வி கேட்கிறாங்கன்னா ஒரு 8 கேள்வி 9 கேள்வி வரைக்கும் அடிச்சிடலாம். ஓகேங்களா? மேக்ஸிமம் இதுக்குள்ளதான் கவர் ஆகுது. ஓகேங்களா? ரைட். அப்ப யூனிட் 1 SCIENCE இருக்கு. SCIENCEல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி தான் இருக்கு. அப்ப அதை பொறுத்த வரைக்கும் அறிவியல் விதிகள் படிச்சுக்கோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒளி, ஒளி, லைட்டு, சவுண்ட், சவுண்டு, லைட், இந்த ரெண்டு டாபிக் அது ரிலேட்டடா நிறைய இருக்கும். இந்த 3 டாபிக்கை பிசிக்ஸ்ல படிச்சு முடிச்சுக்கோ ஏன்னா. ஓகேங்களா? அடுத்து கெமிஸ்ட்ரி வந்துட்டுனா சுத்தி சுத்தி கேள்விகள் இந்த அமிலம் காரத்துல தான் நிக்குது. எப்படி பார்த்தாலும் ப்ரீவியஸ் கொஸ்டின் எடுத்து பாரு. ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது உனக்கு ஐடியா வந்துடும். அமிலம் காரம் வித்தியாச வித்தியாசமா கேட்பாங்க அதுலயே. ஓகேங்களா? அது சம்பந்தமா தான் கேட்டிருக்கேன். ரெண்டு டாபிக் நல்லா படிச்சுக்கோ. அமிலம் இருக்குதா, எந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்குது, ஸ்கூல் புக் தரவா படி, ப்ரீவியஸ் கொஸ்டின் ஃபுல்லா படி. ஓகே, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நீ அமில காரம் முடிச்சிட்ட, அவ்வளவுதான். ஓரமா வச்சுட்டு ஒரு மார்க் 2 மார்க் வந்துடும். அடுத்து பயாலஜி எடுத்த வரைக்கும் நோய்கள், உடல் நலம், இந்த ரெண்டு டாபிக். ஓகேங்களா? டிசீஸ் அப்புறம் வந்து ஹெல்த் அண்ட் ஹைஜீன், இந்த ரெண்டு விஷயத்தையும் தரவா படிக்கணும். பெரிய டாபிக் தான். இதை முடிச்சிட்டேன்னா SCIENCEல கேட்கக்கூடிய கேள்விகள்ல ஒரு 80% 90% கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகே, அடுத்த பொறுத்த வரைக்கும் யூனிட் 2, அதாவது கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸை நீ என்னதான் நிறைய படிச்சாலும் அதுல இருந்து கேள்வி கேட்கக்கூடிய கேள்வி நிறைய கேள்வி கேட்கறாங்க, நான் கம்மியும் சொல்லல. ஆனா அது படிப்பதற்கு நிறைய இருக்கு, நிறைய படிச்சுக்கிட்டு அவ்வளவு மார்க் எடுக்கணும். ஓகே, நீ அதுலையும் செலக்டடா படிச்சுட்டு கேட்கக்கூடிய ஓரளவுக்கு ஆவரேஜான கேள்விகளை அட்டன் பண்ணிட்டு மீதி யூனிட்டை கான்சென்ட்ரேட் பண்ணனா நீ அதுல அடிச்சு தூக்கலாம். ஓகேங்களா? இதுல நீ லேக் ஆனாலும் அதுல அடிச்சு தூக்கலாம். அதுதான் எப்படி நம்ம கிரிக்கெட் விளையாடும் போது பவர் பிளே கிடைக்கும் போது பவர் பிளே வந்து நல்லா ஸ்கோர் பண்ணிடுறோம், மீதி டைம்ல தான் நார்மலா ஸ்கோர் பண்றோமா, அதே கான்செப்ட் தான் இங்கேயும். ஓகே, கிடைக்கும் போது நல்லா ஸ்கோர் பண்ணிடணும், மீதி டைம் நார்மலா ஸ்கோர் பண்ணிக்கணும். அதே மாதிரி தான் இங்கேயும் யூனிட் 2 ரொம்ப வந்து நம்ம படிச்சா படிச்சுக்கிட்டே இருக்கலாம். கொஸ்டின் வந்து கடைசி 6 மாசம் சொல்லிக்குவாங்க, திடீர்னு 8 மாசத்துக்கு முன்னாடி நடந்த கேள்வி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கேள்வி தான் TNPSC கேட்டிருக்காங்க. ஓகே, சம்பந்தமே இல்லாம TNPSC ஒரு உத்தரப்பிரதேசத்துல ஒரு கொலை நடந்தது. ஓகே, பக்கத்து வீட்டுக்காரனா கொலை பண்ணிட்டான், அந்த கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அதனால நம்ம எப்படி தேடி பிடிக்க முடியும்? ஓகே, அப்போ அந்த மாதிரி அதெல்லாம் விட்டு போகும். அதெல்லாம் வந்து காட்ஸுடைய விளையாட்டுகள். ஓகேங்களா? கடவுளுடைய விளையாட்டு, அதை நம்ம ஒன்றும் தடுக்க முடியாது. அதுல நீ போட்டோம், மீதி ஒன்னா ஸ்கோர் பண்ண முடியுமா, அதுல நீ ஸ்கோர் பண்ணு. யூனிட் 3. ஓகேங்களா? அது ஜாகிரபி. இப்போ ஜாகிரபி தான் 10th புக்கை படிச்சாலே என்னைய பொறுத்தவரைக்கும் எல்லா கொஸ்டின் அடிச்சிடலாம்ப்பா. ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்துக்கோ. நீ 10th geography புக்கை மட்டும் படிச்சுட்டுனா அதுவே உனக்கு 5 லெசன் 6 லெசன் இருக்குது. அந்த லெசனே முடிஞ்சு போய் ஜாகிரபி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. முக்கியமான டாபிக்கா இந்தியா பத்தி, இந்தியாவுடைய பிசியோகிராஃபி, இந்த மான்சூன் கிளைமேட் சம்பந்தமா ரிவர்ஸ் பத்தி படிச்சுக்கோ. ரிவர்ஸ் பத்தி கேள்வி கேட்கிறாங்க. சரிங்களா? ரைட், இது ஜாகிரபி. ஓகே, அடுத்து யூனிட் நம்பர் 4. யூனிட் நம்பர் 4ல நான் ஒரு 3 டாபிக் தான் கொடுத்துருக்கேன், லிமிட்டடா தான் கொடுத்துருக்கேன். ஐவிசி, சிந்து சமவெளி நாகரிகம், டெல்லி சுல்தான், முகலாயர்கள், இந்த 3 டாபிக்கை படிச்சுக்கோ. இதுல இல்லாம இருக்கக்கூடிய ராஜ பரம்பரையை கொஞ்சம் படிச்சு வச்சுக்கோ. சரிங்களா? அடுத்து யூனிட் 5. யூனிட் 5 பொறுத்த வரைக்கும் பாலிட்டி அதிகமான வெயிட்டேஜ். ஓகே, பாலிட்டிக்கு அதிகமான வெயிட்டேஜ் தான். அப்போ ஆர்டிகல்ஸ், அமெண்ட்மெண்ட், ஓகேங்களா, சட்ட திருத்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் கம்பல்சரி ஒரு கொஸ்டின் படிச்சாலே போதும். ஓகே, 12ல இருந்து 35வது ஆர்டிகல் வரைக்கும் இருக்கும். சுத்தி சுத்தி நீ எல்லாத்தையும் படிச்சுட்டு போ, 1 2 கொஸ்டின் அடிச்சுட்டு வந்துடலாம். ஓகே, அடிப்படை உரிமைகள். அடுத்து டிபிஎஸ்பி, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள், அப்படி அதை அடிச்சா முடிஞ்சது. அடுத்து பாடிஸ் போட்டிருக்கேன். பாடிஸ்னா எலெக்ஷன் கமிஷன், நிதி ஆயோக், இன்ஃபர்மேஷன் கமிஷன் சொல்லிட்டு நிறைய ஸ்டாச்சுரி கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ் நிறைய இருக்கும். அரசியல் அமைப்பு சார்ந்த அமைப்புகள், சட்டம் சார்ந்த அமைப்பு சொல்லி அமைப்புகள் சம்பந்தமா இருக்கும். அதையும் படிச்சு இதுக்கப்புறம் பஞ்சாயத்து ராஜ் முக்கியம். ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் வந்து பஞ்சாயத்து ராஜ் படிச்சு முடிச்சுன்னா பாலிட்டி ஓவர். 13 கொஸ்டின் முடிஞ்சு வந்திருக்கா, 12 கொஸ்டின் 11 கொஸ்டின் அடிச்சுட்டு போயிடலாம். ஓகே, ஒரு கொஸ்டின் சும்மா வந்து இப்பெல்லாம் ரீசெண்டா வந்து எப்படி கேட்கறாங்கன்னா அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியோடைய சிம்பிள், அவங்களுடைய சின்னம், அந்த மாதிரிலாம் கூட கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து புழக்கமா நியூஸ் பேப்பர் படிக்கும் போது, செய்திகளை கேட்கும் போது நம்ம அதை வந்து அட்டன் பண்ணிடலாம், ஆவரேஜ் நாலேஜ் இருக்கிறவங்க. அடுத்து எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லிமிடெட் தான், கொஸ்டினும் லிமிடெட், டாபிக்ஸும் limited. 5 year plan, RBI, taxes, scheme படிச்சுக்கோ முடிஞ்சது. ஓகேங்களா, 5 இயர் பிளான் ஐந்தாண்டு திட்டம், ரிசர்வ் பேங்க் பத்தி, டாக்ஸை பத்தி படிச்சுக்கோ, ஸ்கீம் பத்தி படிச்சுக்கோ, முடிஞ்சது. அடுத்து UNIT 7 INM. ஓகேங்களா, INM உடைய சிலபஸ் கொஞ்சம் வேக். ஓகேங்களா, எப்படி இருப்பானா லீடர்ஸோட நேமா கொடுத்துருப்பான், ஒரு 8 லீடர்ஸ் எக்ஸெட்ரா வேற முடிக்கல, எக்ஸெட்ரா வேற கொடுத்துருக்கான். அப்போ லீடர்ஸ் நீ சுத்தி சுத்தி படிக்கணும். காந்தி ஆரம்பிச்சு அம்பேத்கர்ல இருந்து அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டேன்னா நம்மளுடைய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் எல்லார பத்தியும் டீட்டெயில்டா லீடர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் படிக்கணும். அதை நீ அதை வச்சு சுத்தி முத்தி எல்லாம் படிக்கணும். ஓகே, ஆனா நமக்கு அப்படி படிக்க சோர்ஸ் இல்லாம குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல படிக்கிறது நமக்கு வந்து எளிமையா இருக்கும், படிக்கிறதுக்கும் புரியும். அப்படி படிச்சுட்டு லீடர்ஸ் படிக்கணும். ஆனா இந்த காந்தி சம்பந்தம் சுத்தி சுத்தி எல்லா விஷயம் படிக்கணும். இயர், அப்ப இயர் வைஸ் பார்க்கும்போது வரிசையா எப்போ இயர் அப்படின்னா பிரிட்டிஷ்காரன் வந்தது இருந்து ஒவ்வொரு வருஷமும் என்ன நடந்தது எல்லாத்தையும் அப்படியே புட்டு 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 அப்படியே வரிசையா என்ன பண்ணு இயர் எல்லாத்தையும் சீக்வன்ஸா படிச்சுக்கோ. அது சம்பந்தமா ஈவெண்ட் படிச்சா ஐயனம் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா, ஐயனம் தான் படிக்க போர் அடிக்கக்கூடாது. ஓகே, மனப்பாடம் பண்ணி இருக்கும், ஆனா போர் அடிக்கக்கூடாது. லீடர்ஸை பத்தி படிச்சுக்கோ, உனக்கு மேக்ஸிமம் ஐயனம் முடிஞ்சுது. அடுத்து லாஸ்டா 2 யூனிட், UNIT 8 அதிக வெயிட்டேஜ், மோஸ்ட் அதிகமான வெயிட்டேஜ் இருக்கக்கூடியது திருக்குறள் கொடுத்துருப்பாங்க. அது ஒரு முக்கியமான டாபிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, பொது மறையை பத்தி, மத சார்பின்மை பத்தி கொடுத்துருப்பாங்க. அது சம்பந்தமான குறள்கள் என்னதான் இருக்குது. ஓகேங்களா, அது கூட நம்ம அப்கமிங்ல வீடியோஸ் போடுறோம். சரிங்களா, அது சம்பந்தமான என்ன அதிகாரம் எல்லாம் படிக்கணும், படிச்சுனா முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா, திருக்குறள். அடுத்து விடுதலை போராட்டத்தை தமிழ்நாட்டுடைய பங்கு, இதுல இருந்து அதிகபட்ச கொஸ்டின். வேலு நாச்சியார், கட்டபொம்மன், ராஜாஜி, பெரியார் இவங்க எல்லாரும் பத்தி தமிழ்நாடு விடுதலை போராட்டத்திலிருந்து கொஸ்டின். அடுத்து பெண்களை பற்றிய கொஸ்டின் UNIT 8ல வருது. அது பெண் புலவர்களாக இருக்கட்டும், பெண் விடுதலை போராட்டங்களாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருந்த பெண் சாதனையாளர்களாக இருக்கட்டும், அது சம்பந்தமா கொஸ்டின் வருது. ஓகே, அடுத்து UNIT 9 இருக்கிறதுலே என்னைய பொறுத்தவரைக்கும் GROUP 4 ரொம்ப லீஸ்டா கொஸ்டின் வருதா அது UNIT 9 தான் இருக்கும். ஓகேங்களா, ஏன் அப்படின்னா சிலபஸ் ரொம்ப கம்மி. ஓகே, சிலபஸ் ரொம்ப கம்மி. அதனால UNIT 9 ரொம்ப பேசிக்கா படிச்சுக்கோ. கேட்கறதே 3 4 தான் கேட்பாங்க, 2-3 கொஸ்டின் அடிச்சிடலாம். சரிங்களா? 2-3 கேட்டாங்கன்னா 2 கொஸ்டின் அடிச்சிடலாம். ஓகேங்களா? என்னடா தமிழ்நாடு கவர்மெண்டோட இனிஷியேட்டிவ் ரீசெண்டாக எடுத்திருப்பாங்க பாருங்க, எக்கச்சக்கமாக எடுத்துருக்காங்க இப்பெல்லாம். ஓகே, அதாவது ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஸ்கீமுக்கு, அப்புறம் மக்களை தேடி மருத்துவம், இந்த மாதிரி ஸ்கீமு, இனிஷியேட்டிவ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய எக்கனாமி. ஓகே, போன இந்த 2 நாளைக்கு முன்னாடி கூட என்ன வந்தது அப்படின்னா குறியீடு வெளியிட்டிருக்காங்க, சுகாதார குறியீடு. ஓகே, தமிழ்நாடு எத்தனை பிளேஸ்? 2வது பிளேஸ்ல இருக்கிறோம் இப்போ. ஓகேங்களா? கேரளா முதல் இடத்துல இருக்குது, கடைசி இடத்துல யார் இருக்கா? உத்தரப்பிரதேசம் இருக்குது. அப்போ தமிழ்நாடு சமீப காலத்தில் வெளியிட்ட சுகாதார குறியீட்டில் எத்தனையாவது இடம் கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போ எக்கனாமிக் சம்பந்தமாகவும் ஜாகிரபி, தமிழ்நாடு ஜாகிரபி 10th book இருக்கு. இது எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிட்டேன்னா கன்ஃபார்ம். ஓகே, நான் பிளஸ் ஒன்று சொல்லியிருக்கேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சொல்லியிருக்கேன், அதை நீ மறந்துடக்கூடாது. ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீ படிச்சிட்டேன்னா உங்க கையில தான் அந்த ஜிஎஸ். ஓகேங்களா? அந்த ஜிஎஸ் உடைய அந்த 100க்கு 75+ போடுறது ஒரு சுலபமான காரியம், முடியாத காரியம் கிடையாது. முடியாத காரியம்னா எவனுமே செய்ய முடியாது. ஓகேங்களா? கோடியில ஒருத்தன் செய்யறது தான் முடியாத காரியம் சொல்லுவாங்க. ஆனா இது முடிஞ்ச காரியம் தான். ஏன் அப்படின்னா கண்டிப்பா TNPSC ல நல்ல ரேங்க் எடுக்கிற எல்லாரும் பண்ணிருக்கிறான். ஓகேங்களா? நான் ஸ்கூல்ல ஒழுங்கா படிக்கிறேன், ஆனா இங்க வந்து நல்லா படிச்சு நல்லா படிச்சு நல்லா மார்க் எடுத்திருக்கான். ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தவன் இங்க வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எல்லாம் எடுக்க கிடையாது. அந்த மாதிரி கேட்டகரி இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் கிடையாது. இந்த இதோடைய ட்ரெண்டே வேற. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டேன்னா நம்ம தான் அந்த ராஜா. ஓகேங்களா? அப்போ அதை புரிஞ்சுக்கோங்க. அது என்ன வேவ் லென்த்ல போகுதோ அந்த வேவ் லென்த்ல நீங்களும் போங்க. ஓகேங்களா? அது ஒரு டைரக்ஷன்ல போகும், நீங்க ஒரு டைரக்ஷன்ல போக கூடாது. அது என்ன வேவ் லென்த் அதை நீ கேட்ச் பண்ணணும். ஓகே, அவங்க எப்படி கேட்கறாங்க, என்ன மாதிரி ட்விஸ்ட் பண்ணி கேட்கறாங்க, எந்த டாபிக் எவ்வளவு கேட்கறாங்க, அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீயும் அது பின்னாடியே போகும்போது உனக்கு ஏற்ற அந்த கோல் குரூப் 4க்கு வேலை வாங்கணுமா, வேலை வாங்கி முடிச்சிடலாம். ஓகே, அப்ப நீ இதை படிக்கிறத குரூப் 2க்கும் பயன்படும், அதை கருத்தில் கொண்டு பயன்படுத்திக்கோ. சரிங்களா? Right, thank you. அடுத்த வீடியோல நம்ம வந்து MATHS எப்படி நம்ம படிக்கிறாங்கிறத நம்ம வீடியோ பார்ப்போம். Okay, thank you.